விஜய், நிவின், குமரன் மூணு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. இங்கே பாருங்க, நான் என்ன சொல்லணும் அதை அப்படியே பண்ணிடுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன், அந்த ராகவை எப்படியாவது கடத்திடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் கடத்திடுங்க, நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் எல்லா பிளானும் சொல்கிறாரு. குமரன் குமரன்கிட்டேயும் சொல்கிறாரு. அதே மாதிரி அவரும் சரின்னு சொல்கிறாரு. அப்படியே நிவின் போகிறாரு. போகும்போது அவங்க அம்மா கூட்டிகிட்டு வராங்க ராகவை. நான் போய் ராகவை பிக்கப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்போ நிவின் வராரு. வந்தவொடனே ராகவ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு காருக்குள்ளே. ஆ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா ஒரு முக்கியமான விஷயம், நான் ராகவ் கிட்ட பேசணும், நீ வந்து வேற ஒரு கார் வச்சிருக்க, நீ நீ அதில் போம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஏண்டா எதுக்காகடா என்ன போக சொல்கிற, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளுமா, ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் ராகவ் கிட்ட பேசணும் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நீ பேசிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா சரியா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு காரில் போகிறாங்க. அப்படியே வராரு, ஓட்டு கார் ஓட்டிகிட்டே வராரு நிவின். ஓட்டிகிட்டே வரும்போது ராகவ் அப்படியே பார்த்துட்டே வராரு. பார்த்துட்டே வரும்போது என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன் படிப்புலாம் எப்படி போச்சு, நல்லா இருக்கா அப்படின்னு எல்லாமே நார்மலாக விசாரிச்சுட்டே வராரு. ஆ நல்லா தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி என்ன ஒரு நாள் சென்னையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ மதுரை போக போறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே நிவின் அப்படியே யோசிக்கிறாரு, எப்படியாவது இவனை கடத்திட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டில் போயிட்டே இருக்காரு. அப்போ அப்படியே பார்க்குறாரு ராகவ், இல்லையே இது நாம் போகிற ரூட் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, அங்கே வந்து ஏதோ வழி சரியில்லை, அதனால் நான் மாற்றி வந்திருக்கேன் அப்படின்னு நிவின் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. எப்படியாவது ராகவை கடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல அப்படியே கூட்டிகிட்டு போய் போகிறாரு. இல்லையே இந்த இடம் இல்லையே, எதுக்கு இங்கே இருக்க சொல்கிறீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. நீ வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு நிவின். அதே மாதிரி ராகவ் வராரு. வா வந்தவொடனே அந்த ரூம்குள்ளே போட்டு அப்படியே அடைக்கிறாரு. அடைச்சிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு, இனிமேல் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் எதுக்காக எதுக்காக என்ன இங்கே கடத்திட்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, நான் என்ன சொன்னாலும் அதை நீ அப்படியே கேட்கணும், புரியுதா அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஏன் எதுக்காக எதுக்காக என்னை கடத்திட்டு வந்த, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் உனக்கு என்ன பண்ணுவார் தெரியுமா, அவர் உன்னை ஒரு வழி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெல்லாம் பிடிச்சி கட்டி சேரில் உட்கார வைக்கிறாரு. ஏதாவது கத்திட்டா அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தால் வாயும் சேர்த்து மூடிடுவேன், ஒழுங்காக நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே கேளு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதுக்குள்ளே விஜயும் வராங்க, குமரன் மூணு பேருமே சேர்ந்து அந்த இடத்துல வராங்க. அவங்கெல்லாம் பார்க்குறாரு. பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது. எதுக்கு எதுக்காக அந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பிளான் போட்டு கடத்திருக்கீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குப்பா, காரணம் இல்லாமல் உன்னை கடத்துவோமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் உங்களை என்ன பண்ணுவார் அப்படின்னு அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு நிவின், நீ கத்தவே கத்தாத, உங்கள் அப்பா கிட்ட நாங்கள் எல்லாமே சொல்லிடுவோம், நீ இங்கே தான் இருக்க, நீ உங்கள் அப்பாவே நான் வர வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது. எதுக்காக எங்கள் அப்பாவை இங்கே வர சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரியோட வீட்டோட அந்த பத்திரத்தை உங்கள் அப்பா வாங்கி வச்சுட்டு இந்த வீடு எனக்கு தான், இந்த வீடு எனக்கு தான் சொந்தம்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அதுவும் பத்து லட்ச ரூபா பணம் பணம் நாங்கள் வாங்கியிருக்கோன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே போலியாக பண்ணியிருக்காரு. எங்களுக்கு இப்போ அந்த வீட்டு பத்திரம் வேணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாங்கள் வந்துட்டு உங்கள் அப்பா வீட்டு பத்திரத்தை கொடுத்தா நான் கண்டிப்பாக உன்னை ரிலீஸ் பண்ணிவிடுவோம், நீ நீலாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. எங்கள் அப்பா எது பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க அப்படியே பசுபதிக்கு. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. யார் யார் அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, உன்னோட பையனை இங்கே நாங்கள் கடத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பசுபதிக்கு கோவமாக வருது. என்னது, என்னோட பையனை கடத்தி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உன்னோட பையனை நாங்கள் கடத்தி வச்சுருக்கோம். எதுக்காக எதுக்காக என் பையனை கடத்துனீங்க அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது, நீ நேரில் வா சரியா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்கள் ஒருத்தரை கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதே, நாங்கள் சொல்கிறபடி நீ கேட்கணும், அப்படி நீ கேட்கல கண்டிப்பாக உன் பையனுக்கு ஏதாவது ஆகும், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு பசுபதி. அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அப்படியே அங்கே ராகினி இருக்காங்க. என்னப்பா என்னப்பா நடந்தது, ஏன்ப்பா இப்படி கத்துறீங்க, யார்ப்பா ஃபோனில் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ராகவை கடத்திட்டாங்கம்மா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் யாருன்னே தெரியல, அவன் நாங்கள் வர சொல்லியிருக்காம்மா அப்படின்னு சொல்கிறாரு. யாராக இருக்கும், எதுக்காக தம்பியை கடத்தணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. சரிம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கேருந்து போகிறாரு. அப்பா கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்கப்பா, ஏதாவது பண்ணிட போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலையே படாத, சரியா நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது ராகவை மீட்டு கொண்டு வரணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்பா நானும் வரட்டுமா அப்படின்னு அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பாரு, இந்த இடத்துக்கு தான் வர சொல்லியிருக்கான், நீ கார்லேயே இரு, நான் வந்து போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி காரில் நிறுத்திட்டு அப்படியே பசுபதி வராரு. தேடி தேடி வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு, என்ன இது இந்த இடத்துல கொண்டு வந்து அடைச்சி வச்சிருக்கானுங்க, யாராக இருக்கும், ஒரு வேளை அந்த விஜய் அவங்களோட வேலையாக இருக்குமோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. அப்படியே விஜய், நிவின் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஆமாம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்துட்டு என் பையனை கடத்துவ அப்படின்னு சொல்லிட்டு நிவினை கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே வராங்க. வந்தவொடனே அங்கே சைடில் நின்றுட்டுருக்காங்க. விஜயும் நிற்கிறாரு, இந்த பக்கம் குமரன், எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு பசுபதி. பார்த்தோன்னே நீங்கள் மூணு பேரும் சேர்ந்தா பிளான் போட்டிருக்கீங்களா, என் பையனை கடத்திருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு, இந்த கத்தி இந்த பூச்சாண்டி வரலாம் இங்கே காமிச்சிட்டு இருக்காத, சரியா? நீ எதுக்காக காவேரி வீட்டை உன்னோட வீடுன்னு சொன்ன? அந்த பத்திரத்தை நீ கொடு, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன் பையனை நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பசுபதி கோவமாக வருது. அதெல்லாம் கொடுக்க முடியாது, பத்திரத்தெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே ராகவோட கழுத்தில் அப்படியே கத்தி வைக்கிறாங்க. கத்தி வச்சுட்டு இங்கே பாரு, ஏதாவது நீ மட்டும் பண்ண மாட்டேன்னு சொன்ன என்ன தெரியுமா பண்ணுவேன், அப்படியே கழுத்து அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எனக்கு பத்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நிவின், குமரன் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், என் பையனை எதுவுமே பண்ணிடாத, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனை எதுவுமே நீ பண்ணிடாத, இப்போ என்ன உனக்கு பத்திரம் தானே வேணும், நான் போய் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. சரி போ, போய் எடுத்துகிட்டு வா போ, உன் பையன் இங்கே தான் இருப்பான் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே வராரு, கோவமாக வராரு, பயங்கர கோவமாக வராரு. அப்போ அப்படியே பார்க்குறாங்க ராகினி. பார்த்துட்டு அப்பா என்னப்பா இவ்வளோ கோவமாக வர, எங்கப்பா தம்பி எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் தெரியுமா கடத்தியிருக்கா, அந்த விஜய், நிவின், குமரன் மூணு பேரும் சேர்ந்து தாம்மா கடத்தி வச்சிருக்கானுங்க. கடத்தி வச்சுட்டு அந்த காவேரி வீட்டு பாத்திரத்தை வாங்கி வச்சிருக்கல அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நானும் இப்போ போய் வா போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்பா ஏன்ப்பா எதுக்குப்பா கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அங்கே இருக்கிறது ராகவ், அவனை இப்போ காப்பாற்றி ஆகணும், அவன் செத்து போயிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், இங்கே பாரு அந்த பத்திரம்லாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் ராகவ் தான் ரொம்ப முக்கியம் சரியா, ராகவோட கழுத்தில் கத்தியை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு வீட்டு பாத்திரத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்பா பாத்திரத்தை கொடுத்து தான் ஆகணுமா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. வேறு வழியே கிடையாது, ராகவை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோ டென்ஷனாக போகிறார் பசுபதி. போயிட்டு அங்கே கொடுக்குறாரு. அப்படியே கையில் வச்சிட்ருக்காரு. வச்சுட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு என் பையனை ஃபஸ்ட்டு விடு, அதுக்கப்புறம் நான் பத்திரத்தை தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தெல்லாம் தேவையில்லை, நீ பத்திரத்தை கூட அதுக்கப்புறம் தான் உன் பையனை விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ பத்திரத்தை வாங்கிட்டு என் பையனை மறுபடியும் ஏதாவது பண்ணனா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ பத்திரத்தை ஃபஸ்ட்டு கீழே வை அப்படின்னு நிவின், விஜய், குமரன் மூணு பேருமே சொல்கிறாங்க.